om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, ஓம் சரவண பவனு என்னுடைய நாமத்தை சொல்லிட்டு இந்த மூன்றில் ஒன்றையும் தொட்டு விட்டாய்தானே? இதற்குரிய பலனை இன்று இரவுக்குள்ளாகவே உன் வாழ்க்கையில நிச்சயமாக நீ அனுபவிப்ப. ஆம் என் செல்வமே, உன் விருப்பமெல்லாம் அழகாக நிறைவேறப்போகுது. உன் வாழ்க்கையிலையும் சில அதிசயங்களை நான் நடத்த போறேன். உன்னுடைய பிரச்சனைகள்ல இருந்தும் உன் மனசுல இருக்க வலிகளிலும் வேதனைகளில் இருந்தும் மெதுவாக உனக்கு நிவாரணம் கிடைக்க போகுது. உன் துயரங்கள் எல்லாம் விரைவில் தீர்ந்துவிடும் என் செல்வமே. எல்லாமே நடக்க வேண்டிய நேரத்துல கண்டிப்பாக நடக்கும். நிச்சயமா நல்லபடியாக என் அப்பன் murugan எனக்கு நடத்தி கொடுப்பார்னு நீ மனசார நம்புனினா போதும். எல்லாத்தையும் சீக்கிரமே சரி செஞ்சு உன் வாழ்க்கைக்கு வழிகாட்டியாக நான் இருந்து உன்னையும் உயர்த்தி பிடிப்பேன். இப்போது உனக்கு துணையா உனக்கு ஆதரவாக உன் அப்பன் murugan நானே இருக்கும்போது இனி நீ கவலைப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. நீ எப்போதும் எல்லா விஷயங்களையும் உன்னால் முடிஞ்ச அளவுக்கு சிறந்ததாக செஞ்சு முடிச்சிடு. அதற்குரிய பலனை எல்லாம் நான் உனக்கு கொடுப்பேன் என் செல்வமே. இனிமே உன்னை குறை சொல்லவும் குற்றம் சாட்டவும் இந்த உலகத்துல யாருக்குமே உரிமை இல்லை. ஏன்னா நீ பட்ட கஷ்டமும் உன்னுடைய கவலையும் யாருக்கும் தெரியாது. ஆனால் ஏதாவது ஒரு விஷயம் நீ செஞ்சா மட்டும் அதில் குறை சொல்லவும் குற்றம் சுமத்தவும் ஆயிரம் பேர் ஓடி வர்றாங்க. உன் கஷ்டத்தில் உனக்கு உதவி செய்யாதவங்க நீ நல்லது செஞ்சாலும் நன்மை செஞ்சாலும் மட்டும் குறை சொல்ல ஓடி வர்றாங்கன்னா நீ ஏன் அதை பெருசாக நினைக்கிற? எதையும் கண்டுக்காம யாருடைய வார்த்தைகளையும் பெருசாக நினைக்காம தாண்டி போய்கிட்டே இரு. உன் பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் நிச்சயமாக நான் தீர்வை கொடுப்பேன். உனக்கு மதிப்பும் மரியாதையும் பேரும் பெருமையும் கிடைப்பதற்கான காலம் வந்துருச்சு. நீயும் வெற்றி பெற்று புகழோடு மரியாதையோட உன் வாழ்க்கையை வாழுவாய் என் செல்வமே. இந்த உலகத்தையும் அதில் இருக்கக்கூடிய மனிதர்களையும் நீ அதிகமாக ஆராய்ச்சி செஞ்சு அவங்க செய்கிறதையெல்லாம் கவனித்து பார்த்தீன்னா அதன் மூலமாக தேவையில்லாத மன கஷ்டமும் கசப்பும் தான் உனக்கு உருவாகும். ஏன்னா மனிதர்கள் எப்போதுமே சுயநலக்காரர்கள். அடுத்தவங்களை பற்றி சிந்திக்காம அவங்க வாழ்க்கைக்கு எது சரி, அவங்களுக்கு எது நியாயம், அவங்களுக்கு எது நல்லதுன்னு மட்டுமே பார்த்து அடுத்தவங்களை பற்றி சற்றும் யோசிக்காம அவங்களுக்குரியதை மட்டுமே செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்ட சுயநலக்காரர்களை நீ உற்று நோக்கும்போது உன் வாழ்க்கையில் எதுவுமே மாறவும் செய்யாது, உனக்கு முன்னேற்றமும் வராது. அதுக்கு பதிலாக அடுத்தவர் வாழ்க்கையில் என்ன நடக்குதுன்னு பார்க்கக்கூடிய அந்த நேரத்தை உன் வாழ்க்கைக்காக நீ செலவழி. உன் வலியும் துன்பமும் நிரந்தரமாக போகணும்னா, உன் பிரார்த்தனைகள் எல்லாம் நிச்சயமாக நிறைவேறணும்னா நீ எதை பற்றியும் கவலைப்படாம உன் வாழ்க்கையின் மீது கவனம் செலுத்து.
ஒரு அக்கறையுள்ள தாயாகவும் தந்தையாகவும் நான் இருந்து கசப்பான உன் அனுபவங்களை எல்லாம் இனிமை நிறைஞ்ச வாழ்க்கையாக மாற்றி கொடுப்பேன். உன் வாழ்க்கைங்கிறது உனக்கு பிடிச்சது போல இப்போ மாறப்போகுது. ரொம்ப நாளா உன் கஷ்டங்கள் எல்லாம் தீந்துருன்ற நம்பிக்கையோடு தானே உன் வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்க. அது வெகு விரைவாக நடக்க தான் போகுது. சந்தோஷமான நிம்மதியான வாழ்க்கையை உனக்கு பரிசாக கொடுப்பதற்காக தான் ஓம் சரவணபவன் என் நாமத்தை சொல்லி இதை தொட சொன்னேன். நிச்சயமாக உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயம் நிகழ்ந்து நீ எப்போதும் சிரித்து சந்தோஷப்பட்டுக்கிட்டே மகிழ்ச்சியாக உன் வாழ்க்கையை வாழும்படி நான் செய்ய போகிறேன். என் மேலே அளவு கடந்த பக்தி வச்சிருக்கிற உனக்கு எல்லா சக்திகளையும் நான் கொடுத்து நீ எதிர்பார்க்கும் வெற்றியையும் உன் கைகளில் கொடுப்பதற்காக தான் உன்னை தேடி வந்தேன் என் செல்வமே. இனிமே நீ சந்தோஷமாக உற்சாகமாக இருக்கணும். எல்லாத்தையுமே சேர வேண்டிய நேரத்தில் சரியாக உன் கைகளில் நான் கொண்டு வந்து சேர்த்துருவேன். எந்த ஒரு விஷயத்தையும் உன்னால் சமாளிக்க முடியுன்ற தைரியத்தோட வேலை செய். உன் பலம் என்ன பலவீனம் என்னன்னு எல்லாமே எனக்கு நல்லா தெரியும். இப்போது கூட உன் பிரார்த்தனைகளை நிறைவேற்றி நீ கேட்ட விஷயங்களை எல்லாம் வெற்றிகரமாக முடிச்சு கொடுப்பதற்காக தான் உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்தேன். நீ ஆசைப்பட்டு கேட்டது எல்லாம் கூடிய சீக்கிரம் உன் கைகளில் வந்து சேரும். நீ நம்பிக்கையோட பொறுமையோட இருந்தா போதும். எந்தவித சந்தேகமும் இல்லாமல் நான் நிச்சயமாக உனக்கு நல்லது செய்வேன்ற நம்பிக்கையோட உன் வாழ்க்கையை வாழ ஆரம்பி. ஆரம்பத்தில் எல்லாமே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் நீ கஷ்டப்பட்டு செய்கிற செயல்களும் கஷ்டப்பட்டு செய்கிற முயற்சியும் தான் உன் வாழ்க்கையை உனக்கு இன்பமயமானதாகவும் மிகப்பெரிய வெற்றி நிறைஞ்சதாகவும் மாற்றி காட்டுங்கிறத நீ புரிஞ்சுக்கணும் என் செல்வமே. சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் சந்தோஷமாகவும் இருக்கலாம், சிக்கலாகவும் இருக்கலாம். முதல்ல இந்த சூழ்நிலைகளோட சண்டை போடுறத முதல்ல நிறுத்து. கூடிய சீக்கிரமே உன் பிரச்சனைகள்லேருந்து நான் உனக்கு விடுதலை தருவேன். உன் வாழ்க்கையில் நீ என்ன செய்யணும்னு யோசித்து வச்சிருக்கிறத விட நான் உனக்கு என்ன செய்யணும்னு போட்டு வச்சிருக்க திட்டம் மிகவும் சிறப்பானதாக இருக்கும். நீ என்ன திட்டம் போடுற, உன் வாழ்க்கை எப்படி இருக்கணும்னு ஆசைப்படுறன்னு எல்லாமே எனக்கு தெரியும். உன் எதிர்காலத்துக்கான வேலைகளை எல்லாம் நான் திட்டம் போட்டு வச்சிருக்கேன். உன் எதிர்காலம் எப்படி இருக்கும்னு உனக்கு எதுவும் தெரியாது தானே? உனக்கு எது சிறந்ததோ அதை நிச்சயமாக நான் கொடுப்பேன்னு உன் எதிர்காலத்தை பற்றிய முடிவுகளை எல்லாத்தையும் என்கிட்ட விட்டுடு. உன் எதிர்காலம் நிச்சயம் ஏற்றம் மிகுந்ததாகவும் சந்தோஷம் நிறைஞ்சதாகவும் இருக்கும்படி நான் செய்கிறேன். நீ இழந்த விஷயங்களிலிருந்து மீண்டு வருவாய். மறுபடியும் உன் வாழ்க்கையில முன்னேற்றமும் மகிழ்ச்சியும் உனக்கு திரும்ப கிடைக்கும். உனக்கு ஆறுதல் சொல்ல வருகிற நானே உனக்கான அரவணைப்பை கொடுத்து உன் வாழ்க்கையில எல்லாத்தையும் அழகாக நடத்தி முடிப்பேன் என் செல்வமே.
சில நேர்மறையான நல்ல செய்திகள் நீ எதிர்பார்த்தது போலவே உன் செவிகுளிர வந்து சேரும். வாழ்க்கையில இப்போதுதான் நீ ஒரு புது அத்தியாயத்துக்குள்ள நுழைய போற. அந்த அத்தியாயம்ங்கிறது உனக்கு மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் நிரம்ப நிரம்ப தரக்கூடியதாக இருக்கும். இனிமே நீ எதுக்காகவும் பயப்பட வேணாம். நீ நடந்து போகிற பாதைங்கிறது அவ்வளவு சுலபமானது கிடையாது. இது நாள் வரைக்கும் நிறைய கஷ்டங்களையும் சிக்கல்களையும் சிரமங்களையும் பார்த்த உனக்கு நான் வழிகாட்டியாக இருந்து உன் வாழ்க்கையை வெற்றி நிறைஞ்சதாக மாற்ற போறேன் என் செல்வமே. ஒவ்வொரு நாளும் உனக்கான நல்ல நாளாக இருக்கும்ன்ற நம்பிக்கையோட உன் வாழ்க்கையை வாழ ஆரம்பி. நாளை விடியல் என்பது நிச்சயம் உனக்கான விடிவு காலமாக இருக்கதான் போகுது. என் பிள்ளையான உனக்கு என்ன தேவைன்னு எனக்கு நல்லா தெரியும். அதை கண்டிப்பாக நான் உனக்கு கொடுத்தே தீருவேன். இப்போதைக்கு நீ பொறுமையோடு காத்திருந்தீனா நீ எதிர்பார்த்ததற்கும் மேலாகவே எல்லா விஷயங்களையும் உன் கைகளில் நான் கொண்டு வந்து கொடுப்பேன். நீ உண்மையாக இருக்கும்போது எல்லாரும் உன்னை தனியாக விட தான் செய்வாங்க. ஏன்னா இந்த உலகம் உண்மைக்கு எதிரானது. பொய் பேசுகிறவங்களை தூக்கி வச்சு கொண்டாடுற இந்த உலகம், பொய்யா சிரித்து பேசி நடிக்கிறவங்களை நல்லவங்கன்னு சொல்கிற இந்த உலகம் உண்மை பேசுபவர்களை ஓரமாக ஒதுக்கி வைக்க தான் செய்யும். ஆனால் நீ உண்மைக்காக எப்படி போராடுறதுன்றதை பார்க்கறதுக்கு நான் இருக்கேன். அது மட்டுமல்லாமல் உனக்கு துணையாக நான் இருந்து உண்மையை ஜெயிக்க வைப்பேன் என் செல்வமே. என் ஆதரவோட நீ நிச்சயமாக உன் வாழ்க்கையில் வெற்றி பெறுவாய். உன்னையும் உன் குடும்பத்தையும் பாதுகாக்கும் பொறுப்பு எனக்கு இருக்கும்போது நீ எதுக்காகவும் வருத்தப்பட வேணாம். இனி ஒவ்வொரு நொடியும் எந்த தீங்கும் உன்னை நெருங்காத அளவுக்கு உனக்கு பாதுகாப்பு கவசமாக நானும் என் வேலும் இருக்க போகிறோம். நீ எதுக்காக ஜெயிக்கிறியோ அதன் வழியில தான் உன்னுடைய வெற்றி இருக்கு. நீ என்ன நடக்கணும்னு நம்புறியோ அந்த விஷயத்தை நல்லபடியாக நடத்தி கொடுத்து உன் வாழ்க்கையில வெற்றியையும் நான் கொடுப்பேன். நீ பொறுமையா இருந்தாலே எல்லாமே சரியான நேரத்துல உனக்கு சந்தோஷம் தரும் விதத்துல நல்லபடியாக நடந்தே தீரும். உனக்கு சிறந்ததை நான் நிச்சயமாக உன் கைகளில் கொடுப்பேன்னு நம்பிக்கையோட பொறுமையாக இரு. உன் வாழ்க்கையை நீ எப்படி திட்டம் போட்டு வச்சிருக்கியோ அந்த திட்டப்படியே எல்லாம் நல்லபடியாக நடக்கும்படியான விஷயங்களை நான் பார்த்துக்கிறேன். எதிர்பாராத விஷயங்களை உன் வாழ்க்கையில் நடத்தி உன்னை ஆச்சரியப்படுத்தி மகிழ்ச்சிப்படுத்தி இன்ப அதிர்ச்சியையும் உனக்கு கொடுக்க போறேன் என் செல்வமே. நீ திட்டமிட்டதை விட இனி எல்லா விஷயங்களும் உன் வாழ்க்கையில நல்லபடியாக நடக்கப் போகுது. நீ ஏமாற்றம் அடைஞ்ச விஷயங்களிலிருந்து உன்னை மீட்டெடுத்து உன் சோர்வை போக்கி சுறுசுறுப்பையும் புத்துணர்ச்சியான வாழ்க்கையையும் உனக்கு கொடுப்பேன். நீ நினைச்சதை விட இனி எல்லா விஷயங்களும் நல்லபடியாய் சிறப்பாய் நடக்கும். நீ நம்பிக்கையோட ஓய்வெடுத்தினா போதும், எல்லா விஷயங்களையும் சரியான நேரத்தில் சரியானபடி முயற்சி செய்யக்கூடிய உனக்கு எல்லாவற்றையும் சரியாய் நடத்தி கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு தானே. உன் வாழ்க்கையில் நடக்கிற எல்லாமே ஒரு காரணத்துக்காக தான் நடக்குதுன்னு புரிஞ்சுக்கிட்டு நான் உன் கூட இருக்கேன்றதை நீ உணர்ந்துகள். என் அன்பு குழந்தையான உன் கூட பேசணும்னு நான் ஆசைப்படுறேன். பல நாட்களாகவே பல காலமாகவே நீ நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க விஷயம் இப்போது நல்லபடியாக உன் கைகளில் வந்து சேரும். என் குழந்தையான உன் கண்ணீரை தொடச்சு உன்னை மகிழ்ச்சியில் மூழ்கடிக்க போகிறேன். நீ என் மேலே வச்சிருக்க அன்புக்கும் பக்திக்கும் இப்போது பரிசு கொடுக்க போகிறேன் என் செல்வமே. என் ஆசீர்வாதத்தை உன் வாழ்க்கையில் பொழிஞ்சு இனி எல்லாமே அற்புதமாக அதிசயமாக நடக்கும்படி நானே உன்னை ஆசீர்வதிக்கிறேன். நீ எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழணும், உனக்கு என்னெல்லாம் கிடைக்கணும்னு அனைத்தும் எனக்கு தெரியும். காலமாக நான் இருந்து எல்லா விஷயங்களையும் சரியான நேரத்தில் சரியானபடி நானே ஒப்படைப்பேன். கஷ்டமும் கவலையும் பிரச்சனைகளும் வரும்போது என்னை இறுக்கமாக பிடிச்சிக்கோ. அதிக அளவுக்கு என் மேலே பக்தி செலுத்த ஆரம்பிச்சினா உன்னுடைய பிரச்சனைகள் இருந்த தடம் தெரியாமல் மறைஞ்சு போயிடும். உன் லட்சியத்தையும் குறிக்கோளையும் நீ அடைவதற்கு நான் உனக்கு உதவிகரமாக இருப்பேன். உன் கவலைகள் அனைத்தையும் போக்கி உன் வாழ்க்கையில் உன்னை வெற்றியடைய செய்வேன் என் செல்வமே. கூடிய சீக்கிரமே உன் வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடக்கும்படியும் நீ எதிர்பார்த்த காரியங்கள் வெற்றிகரமாக கைகூடி வரும்படியும் நான் செய்ய போகிறேன். உனக்கு என்ன வேணும்னு நீ சொல்லி தான் நான் தெரிஞ்சுக்கணுமா என்ன? உனக்காக நீ கேட்டதை உன் கைகளில் கொடுக்காம நான் எங்கே போயிட போகிறேன்? மனசை அமைதியாக வச்சுக்கோ. எந்த விதமான குழப்பத்தையும் கேள்விகளையும் கவலையான சூறாவளியையும் உனக்குள்ள அனுமதிக்காதே. கூடிய சீக்கிரமே உன் நிலைமை மாறி உன் வாழ்க்கையில் உனக்கு வெற்றி கிடைக்கும். இனி பிறக்கப் போகும் ஒவ்வொரு நாளும் உனக்கான சந்தோஷ நாளாக விடியும்படி நான் செய்ய போகிறேன். என் பிள்ளையான நீ என்கிட்ட வச்ச எல்லா பிரார்த்தனைகளையும் நிறைவேற்றி உன் வாழ்க்கையில் அற்புதங்கள் நடக்கும். உறவுகளும் நட்புகளும் உன்னை கண்ணீர் சிந்த வச்சாலும் நீ கவலைப்பட வேணாம். உன் கண்ணீரை துடைக்க உன் அப்பன் murugan நான் இருக்கேன். உன் கர்மாக்கள் எல்லாம் உன்னை விட்டு ஓடும்படி செஞ்சு அதிலிருந்து நான் உன்னை காப்பாற்றி எல்லாமே நல்லபடியாக நடத்தி கொடுப்பேன். உன் வாழ்க்கைக்கு இனிமே நான் பொறுப்பேற்றுக்கிறேன். நீ எதை பற்றியும் கவலைப்படாமல் நிம்மதியாக இருந்தா போதும். என் அன்பு பிள்ளையான உன்னை இதற்கு மேலும் துன்பப்பட விட மாட்டேன்னு இப்போதே உனக்கு வாக்கு கொடுக்கிறேன் என் செல்வமே. உன் பிரார்த்தனைகள் எல்லாமே என் செவி வந்து சேர்ந்துடுச்சு. நிச்சயமாக நீ கேட்ட அத்தனை விஷயங்களையும் அழகாக உனக்கு நடத்தி கொடுக்குறேன். நான் சொல்கிறத மட்டும் கொஞ்சம் கவனமாக கேளு. இன்னும் எத்தனை நாளைக்கு இந்த சொந்தக்காரவங்க இப்படி இருக்காங்க, இந்த உறவுகள் இப்படி இருக்காங்க நினச்சி நினச்சி வருத்தப்பட்டு நேரத்தை எல்லாம் வீணடிக்க போகிறாய்?
மற்றவர்கள் உனக்கு செஞ்சதையெல்லாம் நினச்சி அழுது புலம்பியதெல்லாம் போதும். உன்னை ஒதுக்கி வச்சவங்களை நீ ஒதுக்கி வச்சுட்டு உன்னால் வாழ முடியாதா என்ன? தனியாக இருந்து வாழ்க்கையில் ஜெயிச்சு முன்னேறதுக்கான வேலைகளில் மட்டும் நீ கவனம் செலுத்து.